இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
நான் இந்த சைடு ஒன்று கேள்வி கேட்டுட்டே இருந்தேன், யார் இந்த நிகிதா, யார் இந்த நிகிதா, யார் இந்த, ஏன்னா விபச்சார வழக்கு மாதிரி மூஞ்ச மூடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ப்ராஸ்டியூஷன் கேஸில் போகிறாங்களே ப்ராஸ்டியூட்டு, அவங்க தான் மூஞ்ச மூடுவாங்க. ஆனால் இவங்க மட்டும் ஏன் மூஞ்ச மூடுறாங்க, மூஞ்ச மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இவங்களே ஒரு ஃப்ராடு. ஆல்ரெடி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வேலை வாங்கி தருவதாக கூறி இப்போ டேரெக்டாக வேலைக்கு போகலான்னு சொல்லி விஓ வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அதை வாங்கி தரேன்னு சொல்லி இவங்களோட ஒரு எஃப்ஐஆரோட இன்றைக்கி ஒருத்தர் பேசுகிறாரு. இவங்க அம்மா மேலே கேஸ் இருக்குது, அப்பா மேலே கேஸ் இருக்குது, தம்பி கவின் அரசு அவனே ஃப்ராடு.
ஈஸியாக வந்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு.
இவங்க கம்ப்ளைண்ட்டே கிடையாது. இவங்க ரிட்டன் கம்ப்ளைண்ட் எங்கே இருக்குது? இந்த இந்த நொடி வரைக்கும் இவங்க ரிட்டன் கம்ப்ளைண்ட் கிடையாது. நுரையீரலில் மிளகாய் தூள் இருந்துச்சு, பிறப்புறுப்பில் மிளகாய் பொடி இருந்துச்சு, கண்ணில் மிளகாய் பொடி இருந்துச்சு, கண்ணில் ப பச்சை மிளகாயின் அந்த துகள்கள் இருந்துச்சு. Postmortem report. Nikitha ஏதோ பெரிய லெவலில் கேம் விளாண்டுருக்காங்க. இதை விட ஒரு சுவாரஸ்யமாக உங்கள்கிட்ட மட்டும் இப்போ இப்போ வந்த தகவல் சொல்கிறேன். இவங்களை ஆல்ரெடி மூணு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
லிங்குசாமியோட திரைப்படங்களில் வர்ற மாதிரி இந்த AjithKumar கொலை வழக்கு வந்து திடீர்னு ஒரு யூட்டர்ன் எடுத்து இப்போ நிகிதா பற்றி அவங்க குடும்பம் பற்றிலாம் வர பரபரப்பான தகவல்கள்லாம் வருது. ஒரு குடும்பமே ஒரு பெரிய மோசடி குடும்பம்ங்கிற மாதிரி வந்து வழக்கமாக நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. யார் இந்த நிகிதா, அவங்க பின்னணி என்ன அப்படின்னு
அவங்க சொல்லுவாங்க, பஞ்சாயத்து எனக்கு ரொம்ப மேலே உன் மேலே சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாயத்து கூப்பிட்டவங்க மேலே நான் மூணு நாளாக அந்த கேள்வி எல்லா சேனலையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஒரு சைடாகவே வழக்கு போய்ட்டு AjithKumar கொலை செய்யப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து போலீஸ்காரங்க ஆன கேமு, அது தொடர்ந்து கோர்ட்டுக்கு போச்சு, கோர்ட்லேருந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு போச்சு, போஸ்ட்மார்ட்டத்துலேருந்து வெளில வருது, அமைச்சர் போகிறாரு, முதலமைச்சர் பேசுகிறாரு, இப்படியே போகுது. இந்த போலீஸ்காரங்க அடித்தது, அப்புறம் வீடியோ ரிலீஸ் ஆச்சு, அவனை கொலைவெறி தாக்குதல் நடத்துகிற வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அப்படியே ஒன் சைடாகவே வழக்கு போக ஆரம்பிச்சிது. நான் இந்த சைடு ஒன்று கேள்வி கேட்டுட்டே இருந்தேன், யார் இந்த நிகிதா, யார் இந்த நிகிதா, யார் இந்த, ஏன்னா விபச்சார வழக்கு மாதிரி மூஞ்ச மூடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ப்ராஸ்டியூஷன் கேஸில் போகிறாங்களே ப்ராஸ்டியூட்டு, அவங்க தான் மூஞ்ச மூடுவாங்க. இப்போ போக்சோ வழக்கில் போகிறவங்கன்னா கொஞ்சம் பேர் கடிச்சு போய் மூடுறான், மற்ற மர்டர் கேஸ் அக்யூஸ்டில் போகிறவங்களாம் மூஞ்செல்லாம் மூட மாட்டாங்க, சாதாரணமாக போயிட்டுருப்பாங்க. ஆனால் இவங்க மட்டும் ஏன் மூஞ்ச மூடுறாங்க, மூஞ்ச மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இவங்களே ஒரு ஃப்ராடு. இவங்க நல்லவங்களே கிடையாது, இவங்க பக்கா ஃப்ராடு. இவங்க கரூரில் டாக்டராக இருக்காங்க நிக்கிதான்னு சொல்லி இவங்களை இவங்களே விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள். ஆல்ரெடி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வேலை வாங்கி தருவதாக கூறி, அதாவது எப்போ நீ வந்து இப்படி படிச்சு கிடிச்சு எப்போ வேலைக்கு போ, டேரெக்டாக வேலைக்கு போகலான்னு சொல்லி விஓ வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அதை வாங்கி தரேன்னு சொல்லி இவங்களோட ஒரு எஃப்ஐஆரோட இன்றைக்கி ஒருத்தர் பேசுகிறாரு. இவங்க அம்மா மேலே கேஸ் இருக்குது, அப்பா மேலே கேஸ் இருக்குது, தம்பி கவின் அரசு அவனே ஃப்ராடு, எல்லாம் என்டையர் குடும்பமாக இருந்து ஏமாற்றிருக்காங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி சம்பவம் நடந்துச்சுல்ல, மூணு நாள் அவங்க வீட்டில் இல்லை. மூஞ்ச மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு வீடியோ கூட போட்டுருக்கலாம், நாங்கள் தாங்க நிற்கிதா கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தோம், இவனுங்க அடிச்சு கொள்வானுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லணும்ல. எல்லாமே ஏமாத்து. இவங்க கம்ப்ளைண்ட்டே கிடையாது. இவங்க ரிட்டன் கம்ப்ளைண்ட் எங்கே இருக்குது? இந்த இந்த நொடி வரைக்கும் இவங்க ரிட்டன் கம்ப்ளைண்ட் கிடையாது.
அடுத்தது இந்த இப்போ பேசுகிறவருடைய மாமா ஒருத்தர் தெய்வம், அவர் பேரை வந்து அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸர் இளைஞர் இருந்திருக்காரு. அவங்களோட ஸ்டூடெண்ட் அவங்களுடைய அக்கா பையனுக்கு வேலை வாங்கி தரதா சொல்லி விஓ சொல்லி பதினாறு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. எட்டு ப்ளஸ் எட்டா அது நூறுரூவா தாளாக கொடுத்தாங்களாம். நூறுரூவா கட்டெல்லாம் வேண்டாம், ஐநூறுரூவா கட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிருக்காங்க. ஏன்னா பெரிய ஆஃபீஸர் கொண்டு கொடுக்குற காசு நூறுரூவா தாள பெரிய கவர்மெண்ட்டில் எண்றதுக்கு லேட் ஆகும், ஐநூறுரூவா கட்டாக கொடுங்கன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு கோடி ரூபா வரைக்கும் இவங்களை மோசடி பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு சுவாரஸ்யமாக உங்கள்கிட்ட மட்டும் இப்போ இப்போ வந்த தகவல் சொல்கிறேன். இவங்களை ஆல்ரெடி மூணு கல்யாணம் ஆகிட்டுன்னு ஒரு தகவல் வருது. மூணு கல்யாணத்து புருஷன்லாம் யார் இருந்தாலும் எங்கே மிச்சம் தின்னுக்கிட்டு இருக்கான்னு முதல்ல பிடிக்கணும். மிச்சம் தின்னுக்கிட்டு இருப்பாலும் இங்கே உட்காந்து நாட்டமையில் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி அவனால பிடிக்கணும்ல. நிக்கிதா விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்.
மூணு கல்யாணம் இருக்கு, ஆனால் இப்போ யார் கூட இல்லை, அவங்க இருக்காங்களா?
அது தெரியலையே, அவங்கள தான் கேட்கணும். நாலாவது கல்யாணத்துக்கு இப்போ தானே வருது, ஒன்று ஒன்றா இல்லை. நிக்கிதா விசாரணைக்கு உட்படுத்தப்படணுங்க. இப்பயும் வந்து மேட்ரு வந்து இன்னும் பஸ்ட் ஆகலைங்க, இன்னும் பஸ்ட் ஆகவே இல்லை, இன்னும் பஸ்ட் ஆக வேண்டியது இருக்குது. இப்போ நீதிபதிகள் விசாரிக்கிறாங்கல்ல, இதுக்கு பிறகு சிபிஐக்கு போயிட்டு வழக்கு. நிகிதா பற்றி கட்டி இப்போ மாட்ட தான் போகிறாங்க. இப்போ நான் சொன்னான்னு சொல்ல மாட்ட தான் போகிறாங்க. நிகிதா நீ யார், உன் வழக்கு என்ன, உன் குற்றப்பணி என்ன, இந்த ஊருக்கு எப்படி வந்த, நகையே காணாமல் போகல கடைசியாக. அது அதை அதை கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க, நகை காணாமல் போகல, ஸ்கேன் சென்டரில் மாட்டு கட்டினாங்களா, அப்புறம் காருக்குள்ளே கடந்துதாம்மா இப்படின்னு அவங்க ஒரு புதுசாக ஒரு கதையை சொல்லி அவங்க நவர பார்க்குறாங்க. அப்போ நகையே காணாமல் போகாத ஒரு நகைக்கு கொடுத்ததாக சொல்லி வாய்மொழி உத்தரவில் அந்த டிஎஸ்பி மற்றும் அந்த சிறப்பு படை பேர் என்னது ஸ்பெஷல் டீம் எல்லாம் சேர்ந்து அடித்து ஒருத்தனை கொன்று கொண்டு போய் எரிச்சாச்சு.
சரி.
அந்த எரிச்சதே எனக்கு ரொம்ப வருத்தம். எப்படி எரிச்சாங்க? It's a controversial death. ஏன் எரிக்கணும்? புதைக்க தான் வேணும், எரிக்க வேண்டியது இல்லையே. இன்னும் ஒரு ஒரு வாரம் கூட மார்ச்சரியில் வச்சுருந்துருக்கலாமே, கூலரில் போட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்துருக்கலாம் ட்ரேயில். எதுக்கு அவசர அவசரமாக எரிக்கணும்? சடங்குகள்லாம் இருக்கட்டுங்க, எரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது எப்படி செய்வாங்கன்னா, இந்து ரிலீஜனில் ஃபயரிங்னாக்கா சூடனை மட்டும் காமிச்சிட்டு அப்படி புதைப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் வழக்குகளில் சூடனை ஃபார்மாலிட்டி செஞ்சுட்டு புதைச்சிருவாங்க. ஏன்னா திருப்பி ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் பாடி எடுக்கணுங்கிறதுக்காக. ஆனால் ஆல்மோஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் சூப்பராக பண்ணியிருக்காங்க டாக்டர்ஸ், இல்லைன்னு சொல்லல. கூட ஜட்ஜி இருந்திருக்காரு, வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. உடம்பில் அடிப்படாத உறுப்புகளே இல்லை. நுரையீரலில் மிளகாய் தூள் இருந்துச்சு, அப்போ மூக்கில் வச்சு அள்ளி அடிச்சிருக்காங்க மூக்கில். பிறப்புறுப்பில் மிளகாய் பொடி இருந்துச்சு, கண்ணில் மிளகாய் பொடி இருந்துச்சு, கண்ணில் ப பச்சை மிளகாயின் அந்த துகள்கள் இருந்துச்சு. Postmortem report. உடம்பு பூராவே கண்டிப்பு, எல்லா இடத்துலையும் கண்டிப்பு இருந்தது, உள்காயம் எல்லா இடத்துலையுமே கண்டிப்பு இருந்திருக்கு. அப்போ இவ்வளோ அயோக்கியத்தனத்தை செய்த அந்த காவலர்களை நம்ம என்ன சொல்வதுன்னு தெரியலை. எந்த பிரேமாபசியும் இல்லாத ஒரு அன்ஆத்தரைஸ்டு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ண நிகிதாவை என்ன செய்வது? நிகிதா இது வந்து வெறும் ஐநூறுரூவாய்க்கு நடந்த பிரச்சனை. இது நாற்காலி, சக்கர நாற்காலி, அதுக்கு நடந்த பிரச்சனை. ஐநூறுரூவா கேட்டிருக்கா. அப்படி இது எல்லா இடங்களும் நடக்கிறது தான். காவலர்களே, இது க இந்த மாதிரி செக்யூரிட்டிகளே, அதெல்லாம் மாதிரி கேட்காதீங்க. தேவையில்லாத இஷ்யூ பாருங்கள். ஒரு ஐநூறுரூவாய்க்கு பிரச்சனை போய் எங்கே போய் நின்றுச்சு இப்போ?
ஆனால் இப்போ அதில் சிலர் வந்து அதே கேள்வி எழுப்புறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து முதல்ல ந ஐநூறுரூவாய்க்கு தான் இந்த ஈகோக்காக நடந்தது, ஆனால் இவங்க நகைன்னு சொல்லி ஒரு தவறான தகவல் சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சிலர் கிளப்புறாங்க, அப்படியே பத்து பவுன் நகைன்னு வச்சுட்டா கூட பத்து பவுன் நகைக்காக வந்து ஒரு ஐஏஎஸ்ஐ ஆஃபீஸர் வந்து சொல்லி, ஒரு டிஎஸ்பி சொல்லி, ஒரு எஸ்பி வரைக்கும் போய் அப்புறம் வந்து ஒரு மதுரையிலேருந்து ஒரு தனிப்படை கிளம்பி வருவாங்களா? வேறு ஏதோ காருக்குள்ளே விலை மதிப்பில்லாத ஒரு சட்டவிரோத பொருள் இருந்திருக்குமா?
அதனால் அப்படி ஒன்றும் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையுமே வந்து இப்போ ஒரு அஜித்குமாரை வந்து ஒரு புதைக்காமல் வந்து எரிச்சிருக்காங்க வந்து.
அது பெரிய தப்பானது.
அப்புறம் காம்ப்ரமைஸ் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் தரோம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு போய் காம்ப்ரமைஸ் பேசியிருக்காங்க வந்து.
அது ஐம்பதுல ம்
இப்போ இவர் அஜித்குமாரோட பின்னணியும் பார்த்தீங்கன்னா அவர் வெங்கடேஷ் பண்ணையாரோட தம்பி சுபாஷ் பண்ணையார் கூட அவர் அஜித்குமாரோட தம்பி ஃபோட்டோ எடுத்திருக்காரு, அவங்களும் கூட வந்திருக்காங்க வந்து. ஸோ இந்த பின்னணிகள்லாம் பார்க்கும்போது இதை தாண்டி வேறு ஏதோ இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க.
போலீஸோட சிசிடி சிசிடிவி கேமராவெல்லாம் ஒளிய வச்சுருக்காங்க போலீஸ் பூந்து. இப்போ ரெக்கவரி கொடுத்துருக்காங்க அனலைசிஸுக்கு. வழக்கோட விசாரணை போகிறத பொறுத்து தான் முடிவெடுக்க முடியும். But Nikitha is not a fair. இதில் இன்னமும் வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் சொல்வது போல் கூட இருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஆனால் இன்னமும் வேறு ஏதோ சம்திங் ராங். நிகிதா ஏதோ பெரிய லெவலில் கேம் விளாண்டுருக்காங்க. நிகிதாவை கண்டிப்பாக விசாரிக்கணும்.
கா பொதுவாக காவல்துறை அந்த அறிக்கையில் வந்து அந்த வரிசைக்கிரமாக எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் நகையை பற்றி முதல்வருடைய ஒரு அறிக்கையிலையும் இல்லை, இதுலேயுமே அந்த நகையை பற்றி கூட குறிப்பிடப்படலை.
அதான் சொல்கிறேன், நகையை தான் கிடச்சிட்டு இல்லை, கொலையவே இல்லைங்கிறாங்களே. இப்போ முதல்வர் நகைக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை, பட் நகைக்கு விளக்கம் நிகிதா கொடுக்கணும்ல. இப்போ விசாரணை, இப்போ நீதிபதி விசாரணை நடக்குது, சிபிஐக்கு போயிட்டு விசாரணையில் நிகிதா மாட்ட தான் போகிறாங்க. வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது. இதை வந்து வெளிக்கொண்டு வர்றது தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நகை காணாம போயிருந்து நகை வந்திருக்கணும், கம்ப்ளைண்ட் காப்பி இல்லை, ஸ்கேன் ரிப்போர்ட் இல்லை, ஸ்கேனுக்கு இவங்க தான் ஓப்பனிங் பில்லு ஆன்லைனில் பில் போடுறதோட பில்லு கூட காணோம், எதுவுமே இல்லை. நகையை கழட்டி வச்சோம் கழட்டி வச்சோம், எங்கே கழட்டி வச்சிங்க, எதுவுமே இல்லை. வெறும் ஐநூறுரூவாய்க்கு சர்க்கரை நாற்காலிக்கு தான் அந்த கொலை நடந்துச்சா? அதையும் விசாரிக்கணும்ல. அந்த அளவுக்கு ஒருத்தவங்க ஈகோ ட்ரிகர் ஆகுமாங்கிறது எனக்கு சந்தேகம் தான். ஏங்க எல்லா இடத்துலையும் நம்ம மதிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கோமா? எவ்வளோ இடத்துல நம்மளை மரியாதை எல்லாம் நடத்திடுறாங்க. போடா எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறது இல்லையா? நான் இறங்கி அடிச்சுக்கிட்டா இருக்கோம் மாக்கு மாக்குன்னு, இல்லை அதை ஸ்க்ரூட் பண்ணி போலீஸை கூப்பிட்டு வச்சு டியூன் பண்ணுறோமா? சரி, கிடக்கு எழுத ஆயிரம் வேலை இருக்குது, வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். இந்த
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அவங்க ஒரு பத்து பவுன் நகை தான் களவு போயிருக்குன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் லெவலில் இந்த அளவுக்கு ஒரு இன்வால்வ் ஆவாங்களா அப்படிங்கிறது.
இல்லை இன்வால்வ் ஆனாங்களா என்னன்னு தெரியல. நம்ம அதை ஒரு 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 ஊர்ஜிதம் இல்லாத தகவலை தான் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களாக இருந்தால் எதை வேணுமோ செய்வாங்க. அது என்னென்னு பார்ப்பா, நம்ம கேஸு தான் அப்படின்னு சொன்னாக்க செய்ய தானே செய்வாங்க. ஒரு விஷயத்தில் பார்ப்பா அது என்னென்னுப்பா அப்படின்னு இருப்பாங்க. டிஎஸ்பி உடனே ஆக்ஷனில் இறங்கியிருப்பார். ஸ்பெஷல் டீம் போட்டு கொல்றா கொள்ளை இதில் கொன்று எல்லாம் போச்சு. டிஎஸ்பி எல்லாம் விசாரிக்கணும். ஏன் இந்த கேள்வி நான் இப்போ Wow Tamizhaa நம்மள்ட்ட ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்குது. டிஎஸ்பியை கேட்கணும்ல. டிஎஸ்பி அவர் மாட்டிக்கிட்டார், அக்யூஸ்டு, சஸ்பெண்டு, காட்டி விட்ற வேண்டியதானே யாருன்னு. இந்த தர்மபத்தினிகள் நேற்று வந்து உட்காந்து போனானுங்க பாருங்கள், கழுத்தில் அப்படியே லேசான ஒரு நூல் போன்ற செயின் போட்டுக்கிட்டு மோதிர விரல்களை போட்டுக்கொண்டு எங்கே திருமணத்திற்கு விருந்து விருந்துக்கு போவது போல் வந்தார்கள்ல, வந்து கத்துனாங்கல்ல மேலதிகாரி மேலதிகாரின்னு. உனக்கு எவ்வளோ அழிச்சாட்டியம் இருக்கணும், உன் புருஷனுக்கு எவ்வளோ இருந்திருக்கும் அழிச்சாட்டி ஆணவம். அப்போ மேலதிகாரி யாருன்னு சொல்லிட வேண்டியதானே? ஏங்க நம்ம தலைக்கு நம்ம கழுத்துக்கு வந்துருச்சு, நான் மாட்டி விட்டுற வேண்டியதானே எல்லாரையும்? ஏன் தேவையில்லாமல் கவர்மெண்ட்டு கெட்ட பேர் ஏற்படுத்துறீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் இந்த சார் இன்னைக்கு வரைக்கும் ஓட்டுறானுங்க பிடிச்சி. யாருமே அப்படி இல்லை. ஒரு அக்யூஸு தப்பிக்கிறது சொன்ன வார்த்தை இதுலேயும் விசாரிச்சிருவோம். யார் அந்த சாரு, யார் அந்த ஐபிஎஸ்ஸு, யார் அந்த ஐஏஎஸ்ஸு சொல்லுங்கள், விசாரிச்சிருவோம். சும்மா ஏன் போட்டுக்கிட்டு எல்லாரையும் இழுத்துக்கிட்டு உயிரே போயிட்டு இனிமேலுக்கு என்ன இருக்குது? சொல்லிட வேண்டியதான். கேட்க கேட்கணும். மே மேலதிகாரி சொன்னாங்கன்னு அந்த லேடி சொன்னாங்கல்ல, மேலதிகாரி சொன்னால் உங்கள் புருஷன் என்ன வேணுமோ செய்வாரா, என்ன வேணா செய்வாரா சொல்லணுமே, பதில் சொல்லட்டும், விசாரிச்சிருவோம். ஏன் காட்டி விட மாட்டாங்க அவங்கள? இதெல்லாம் சும்மா அங்கே வழக்கை நீத்து போகிறதுக்கு செய்கிற வேலைங்க அதெல்லாம். வழக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இழுக்க ஆரம்பிச்சிங்கன்னா வழக்கு நீத்து போயிடும். அது வழக்கறிஞராக சொல்கிறேன். ஒரு ஒரு லெவல்லே தட்டி கொண்டு போகணும். இங்கே இருந்து அங்கேயும் அங்கேயும் இங்கே இருந்துச்சு அங்கே அங்கேயே இழுக்க ஆரம்பிச்சிங்கன்னு வைங்க, அவங்கவுங்க அப்படி அப்படியே வழக்கு அப்படியே டைலூட் ஆகும். டைலூட் ஆகக்கூடாது. அப்படியே போனால் தான் கன்விக்ஷன் ஆகும். என்ன இந்த அரசு நம்ம செய்யணும்? எனக்கு ஒரு ஆசை, இந்த ஒரு இவங்க கவர்மெண்ட்டுன்னு ஒரு எட்டு பத்து மாதம் இருக்குது, சார்ஜ் ஷீட்டை போட்டு ட்ரையல் ஏற்றி தண்டனை வாங்கி கொடுத்துருங்க. இந்த கரையை அழிச்சிடலாம். இந்த கரையை இப்போ நீங்கள் பட்டா கொடுத்ததும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டோம். எனக்கு அவ்வளோ தூரம் போகணுமான்னு நினச்சேன். எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நம் நாட்டின் முதல்வர் இல்லையா அவர், அவர் ஏன் அந்தளவுக்கு? ஆனால் அவரோட மனநிலை இறங்கி போனார். எடப்பாடியெல்லாம் எவ்வளோ கதை விட்டார். பழனிசாமி சொல்கிறார், ஹார்ட் அட்டாக்கில் செத்துட்டாங்கன்னாரு, பைல்ஸில் செத்துட்டாங்கன்னாரு. எப்படியும் ஆசன வழியாக ரத்தம் ஊத்துனுச்சு பெனிக் ஜெயராஜுக்கு, பைல்ஸ் இருந்துச்சுன்னாரு. ஆனால் இவங்க அப்படி சொல்லலை, தப்பு நடந்துச்சு மன்னிச்சுங்கம்மா முதலமைச்சருங்க, வருத்தப்படாதீங்க, தப்பு நடந்து போச்சு, தைரியமாக இருங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மரியாதைக்குரிய முதல் தமிழக முதல்வர் மேலே ஆயிரம் மடங்கு மரியாதை எனக்கு உயர்ந்துச்சு அந்த ஒரு வார்த்தையில். இதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும், எல்லாரும் செய்ய மாட்டாங்க. அமைச்சர் போயிட்டார், அப்படியே அதை ஒரு முதலமைச்சர் டைலூட் பண்ணுறது எவ்வளோ நேரம்? சாத்தாங்குளத்துக்கு ஒரு போயே பார்க்கல. யார் எடப்பாடி ஸ்டெர்லைட்டுக்கு போனாரா, டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். ஆனால் இது அப்படி இல்லை, அதை ஏற்றுக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு மனசு வேணும்ல, தப்பு நடந்துச்சுன்னு. அதனால் இன்னொரு எட்டு பத்து மாதம் இவங்க ஆட்சி இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது, தண்டனையை வாங்கி கொடுத்துட்ட வேண்டியது. ட்ரையல் ஏற்று, கேஸை ஏற்று. என்ன போலீஸை காப்பாற்ற வேண்டிய அவசியம் அரசுக்கு என்னங்க இருக்குது? எல்லாம் கவர்மெண்ட்டை காப்பாற்று. சும்மா அரசியல் பேசுகிறானுங்க. அரசியல் பேசுனா அந்த வழக்கு வீணாக போயிடும். அரசியலே பேசக்கூடாது. போலீஸை காப்பாற்றி இந்த இந்த அஞ்சு காவலர் ரவுடி காவலர்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏசியா டிசியா கமிஷனரா யாரையுமே காப்பாற்ற வேண்டிய அவசியம் அரசு கிடையாது. அரசோட ஒரு கடைநிலை ஊழியன் தான் இவங்களாம். இவங்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் அரசுக்கு என்ன இருக்குது? மந்திரியே இவங்க காப்பாற்றுறது இல்லை. உங்கள் மேலே வழக்கு இருந்தால் நீங்கள் பார்த்துங்க. அது இந்த கவர்மெண்ட் ரொம்ப ஃபேராக இருக்காங்க. உங்கள் மேலே வழக்கு இருக்கா நீ பார்த்துக்கோப்பா, எனக்கு அது சம்மந்தம் கிடையாது. அமைச்சர் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது செந்தில் பாலாஜி தொடர்ந்து பதவி கொடுக்காதீங்க, ரைட் ஓகே கொடுக்கல, முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் ஃபேராக செய்யணும். நம்ம எல்லாத்தையும் குற்றம்ங்கிறதாண்டி ஒட்டு மொத்தமாக நம்ம குற்றமாக ஒரு கவர்மெண்ட் மேலே பேசுறது நான் விரும்பலை. நல்லது நல்லதுன்னு சொல்லுவோம், கெட்டதை கெட்டதுன்னு சொல்லுவோம். இல்லை கம்பேரிட்டிவ் இது எப்படி பட்டி பண்ணியிருக்கணுங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ நிகிதாவை விசாரணைக்கு உட்படுத்தணும், அதை விடக்கூடாது. அது செஞ்சால் சரிதான்.
ரெண்டு, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதில் அந்த வீடியோ எடுத்தவர், அந்த வீடியோ தான் ஒரு முக்கியமான ஆதாரமாக இருந்திருக்கு. அந்த வீடியோ எடுத்தவர் வந்து இன்னைக்கு ஒரு எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நிச்சயமாக ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், ஒரு பிஎஸ்ஓ அவர் கொடுக்கணும்.
வந்து
Personal security officer, P S O, police gunman ஒன்று, கன்மேன் அவருக்கு ஒரு கன்மேன் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ரவுடிகள் மிரட்டுறாங்க.
அதெல்லாம் தகுதியானது தான். நான் அவர் தான் வீடியோ எடுத்திருக்காரு, அவர் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா போலீஸ் மிரட்டுவாங்க கண்டிப்பாக. பாருங்கள், இவ்வளோ சூழ்நிலைக்கும் பிறகும் இன்னும் அவன் வேலையை நிப்பாட்டவே இல்லை பாருங்க போலீஸு.
தலைக்கு மிஞ்சி போச்சுங்க வெள்ளம், சாம்போலான முழம் போலானுங்கிற மாதிரி போயிட்டு இன்னமும் அப்படியே தான் இருக்கிறாங்க. மேட்ரு எவ்வளோ சென்சிட்டிவ் ஆகி போச்சு, எவ்வளோ அரசியல் ஆகி போச்சு, எதிர்கட்சிகள் கையில் எடுத்துட்டாங்க, டோட்டலாக பிரச்சனை ஆகி போச்சு. இன்னமும் அவங்க வேலையை நிப்பாட்டலை, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அவருக்கு கன்மேன் கொடுக்கட்டுமே, அதான் தப்பு கிடையாது. யார் யாருக்கோ கொடுக்குறாங்க, அவருக்கு ஒரு கன்மேன் பாதுகாப்பு இருக்கட்டும்.
இப்படி சாட்சிகளை பயமுறுத்துறது மூலமாக, கலைக்கிறது மூலமாக அவங்க தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மேலும் மேலும் பிரச்சனையை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. கோர்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு, ஹைகோர்ட்டு தலையிட்டுருச்சு, ஜட்ஜி இறங்கி மாதிரி மாவட்ட நீதிபதி இறங்கி விசாரணையில் இருக்க உள்ள இந்த பிரச்சனைலாம் வந்தால் என்ன ஆகும்? இப்போ இப்போ சாத்தான்குளத்தில் பெயில் மூவ் பண்ணார் ஸ்ரீதர். அப்போ என்ன சொன்னார் ஜட்ஜி? உன்னை பற்றி எனக்கு யாருன்னு தெரியும், நீ ஏற்கனவே நாங்கள் அனுப்பின மேஜிஸ்ட்ரேட்டே அடிக்க பாஞ்ச நீ பாரதிதாசனை, நீ என்ன சிவா வெளில போகிறான்னு தெரியும், நீ கோர்ட்டு ஊரில் அப்படி நீ கோர்ட்டு ஊரில் எல்லா போலீஸும் சல்யூட் அடிக்கிறான், நீ என்ன போலீஸாகவே இருக்கியோ, அப்படி வெளில போனால் உனக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கும், அதனால் அப்படியெல்லாம் விட வேண்டாம், நான் உனக்கு கேஸை முடிச்சு தரேன், நீ இரு உள்ளே இருந்தாங்க. ஸோ அதனால் அதை சொல்கிறேன்,
என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க சிபிஐ விசாரணையில்?
நிச்சயமாக இந்த மாட்டின காவலர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள், உட்படுத்தப்பட வேண்டும். அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. இந்த போராடிய இந்த கண்ணகிகள் இருக்காங்கல்ல, மதுரை பாண்டிய மன்னன்ட்ட போராடின கண்ணகி மாதிரி கோவலன் நிரபராதிரான்னு, இந்த கண்ணகிகளுக்கு சொல்கிறேன், சாத்தா இது பொள்ளாச்சி சம்பவத்தில் தண்டனை கொடுத்த அன்னைக்கு அவங்க போராடி அவங்க தாய்களை விட இவங்க கேவலமான பேய்கள். ஏன்னா அவங்க அம்மா புள்ள மேலே எல்லாருக்கும் பாசம் இருப்பேன், கல்லானாலும் கணவன் புல்லாலும் புருஷன், புள்ள மன பெத்த மன இதை பெத்தும்பாங்கல்ல, அது என்னதான் இருந்தாலும் புள்ள புள்ள கற்பழிச்சுட்டான், தண்டனை பெறுறான், அப்போ தாங்க முடியலை அப்படின்னு போராடினதை நான் ஏற்றுக்கிறேன். நான் அந்த அந்த தாய்களுடைய அந்த போராட்டத்தை நான் தப்பு சொல்லலை, கொச்சைப்படுத்தலை. இவன் தான் தப்பானவன், அவங்க அம்மா எப்படி தப்பானவங்களா இருக்க முடியும்? முடியாதுல்ல. நான் அந்த விஷயத்தில் அந்த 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 நேரேஷனில் பார்க்குறேன். ஆனால் உன் புருஷன் உலகாரன், அவனு பொள்ளாச்சியில் ஒன்றும் கொலையெல்லாம் செய்யலை, கொலை செய்யலையா. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அதை பாருங்கள், எரியிற கொலையில் எந்த கொலை நல்ல கொலைங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, இதுக்கு பொள்ளாச்சி எவ்வளோ பரவாயில்லைன்னு தோணுது. உன் புருஷன் கொலைகாரன், போலீஸ்காரன், ரவுடி பையன், ரவுடி கிடையாது, ரவுடி தான் கத்தி எடுத்து வெட்டுவான். அவன் அவன் நல்லவனாக தேடுறான் எனக்கு. இப்போ அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்குது, நீங்கள் இருந்தால் என்னை கொன்றுவீங்கன்னா நான் உங்களை வெட்டுருவேன், வேறு வழி இல்லைல்ல எனக்கு. அவன் வெட்டுறதுல ஒரு நேரேஷன் இருக்குது. ஆனால் இதில் என்ன நேரேஷன் இருக்குது? வேலைக்கு தானே போனேன், காக்கிங்கிறது யூனிஃபார்ம் தானே, உன் வீட்டுக்காரன் வேலைக்கு தானே போனான், இப்படி அடித்து கொள்ளுவான். அப்போ நீங்கள் கொஞ்சம் கூட பெண்கு பெண்ணுங்கிற எந்த ஒரு விதமான ஹியூமானிட்டி உங்கள்கிட்ட இல்லை, மனிதநேயமே கிடையாது. அதனால் இந்த வழக்கு நிச்சயமாக தண்டனை பெறும், இவர்கள் வெளியிலே வர முடியாது.
சாத்தான்குளம் இது வந்து அந்த போன தேர்தலில் பயங்கரமாக பா ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இந்த வழக்கு வந்து தேர்தல் வரைக்கும் போகுமா? தேர்தல் ஒரு பாதி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது தேர்தலில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமானா ஒரு பர்சன்டேஜ் அதில் இருக்கும்ல. எதிர்கட்சிகள் அதை ஒரு பேசு பொருளாக பேசுவாங்க, இவங்க திருப்பி சாத்தான்குளத்தை பேசுவாங்க. ஆனால் சாத்தான்குளத்தோட ரியாக்ஷன் வேறு, இதோட ரியாக்ஷன் வேறு. இது உடனடியாக கவர்மெண்ட் களத்தில் இறங்கிட்டாங்கடா, அதை நம்ம பார்க்கணும். உடனடியாக என்ன சிபிஐக்கு தானே மாற்றணும், இந்த சிபிஐக்கு ரைட்டு மாற்றியாச்சு, அப்புறம் குடும்பத்துக்கு நஷ்டஈடு கொடுத்தாச்சு, அப்புறம் வீட்டு மனை கொடுத்தாச்சு, அப்புறம் முதலமைச்சர் பேசினாரா, இந்த பேசிட்டார், மன்னிப்பு கேட்டார், அப்புறம் அப்படின்னு இவங்க டக்கு டக்கு டக்குன்னு நவுந்துட்டாங்க. ஆனால் சாத்தான்குளத்தில் எடப்பாடி ரொம்ப பிடிவாதமாக நின்றுட்டாப்புல. அது ஆக்சுவலாக அவருக்கு எடப்பாடிக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். அவ்வளோ நேரம் நின்றுக்கூடாது அந்த விஷயத்தில். அவன் ஏன் அப்படி போய் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
அது கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் அது பேசுவாங்க அதை நம்ம மறுக்கையில். ஆனால் அதை ஓவர் கம் பண்ணி வரணும்.
அது மாதிரி இப்போ இந்த தனிப்படை இப்போ கலைக்கப்பட்டிருக்கு வந்து எல்லாருமே இப்போ தனிப்படைனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
தனிப்படைனா ஒன்றும் இல்லைங்க. புதுசாக எங்கே ஒரு அஃபென்ஸ் நடந்துருதுன்னா ஏசி தலைமையில் ஒரு தனிப்படை அமைப்பாங்கன்னா ஏசி தான் ஸ்பெஷல் டீமு அமைச்சா அந்த போலீஸ் வந்து சாதாரண மஃப்டியில் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வெளில எனக்கு யூனிஃபார்மோட பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க கொஞ்சம் திறமையானவர்கள், எக்ஸ்பர்ட்டாக உள்ளவங்கள இறக்கி கொஞ்சம் நல்லா நல்ல ஃபோ எஃபோர்ட்டிவாக உள்ள போலீஸை உள்ளே இறக்குவாங்க. அது அந்த விஷயம் முடிஞ்சோன்னா அதை கலைக்கணும். ஆனால் இங்கே அப்படி செய்யவே இல்லை. எல்லா விஷயத்தையும் ஆரம்பித்து தனிப்பட அப்படியே தான் சுற்றிட்டு இருக்காங்க. நேற்று சொல்லிட்டாங்க, நீங்களும் சாதாரண காவலர்கள் தான், நீங்களும் ஸ்டேஷனுக்கு வேலைக்கு போங்க, உங்களுக்கு இங்கே ஒன்றும் பெரிய ஸ்பெஷாலிட்டியெல்லாம் கிடையாது, தேவைப்பட்டால் தனிப்படை அமைக்கலாம், ஆனால் தனிப்படை தப்பு பண்ணால் அந்த ஏசி தான் காரணம், LockupDeath ஆனால் அந்த ஏசி தான் காரணம், எல்லாமே இழுத்துட்டாங்க. இப்போ ரூரல் டிஎஸ்பி அவங்க தான் அந்த பொறுப்பேற்றுக்கணும்னு தெளிவாக பதிவு பண்ணிட்டாங்க. ஏழு மணிக்கு மேலே ஸ்டேஷனில் யாரையும் உட்கார வைக்கக்கூடாது, குடித்தவங்களை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வரக்கூடாது, ரோட்டில் பப்ளிக் அடித்து ஒப்படைச்சா நீங்கள் வந்து அதை இங்கே கொண்டு வரக்கூடாது, நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேருங்க, நீங்கள் யாரையும் கை வைக்காதீங்க, ஏன்னா அவங்களுக்கு வேறு கிரானிக் டிசீஸ் இருக்கும், நீங்கள் அடிக்க போய் செத்து போயிடுவான், யாரையும் கை வச்சு விசாரிக்காதீங்க, எஃப்ஐஆர் போட்டால் போதும், ரெக்கவரி is not compulsion, உங்களை யார் ரெக்கவரி கேட்டு தொல்லை பண்ணலை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. பார்ப்போம், இனியும் காவல்துறை திருந்தான்னு பார்ப்போம்.
அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எஃப்ஐஆர் போடாமல் இதை அடிச்சிருக்காங்க வந்து, அதனால் வந்து இது வந்து ஒரு ஆட்கடத்தல் கொலை தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வந்து. அது எப்படி?
கொலை வழக்கு போட்டாச்சு, கொலை தான் அது, கொலை வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போடலை. பட் எஃப்ஐஆர் போடாமல் விசாரிக்கிற வழக்குகள் தான் இங்கே நிறையா. எந்த வழக்கும் எஃப்ஐஆர் போட்டாலும் விசாரிக்கிறது இல்லை. அதான் சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதல யாரும் பின்பற்றலை, இந்த கவர்மெண்ட்டாக இருந்தாங்க எந்த கவர்மெண்ட்லையும் பின்பற்றலை. அதனால் கொலை வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இன்னும் சொச்சம் மிச்சம்னா சேர்த்து போட்டுருவாங்க. உள்ளே போனவங்க அவ்வளோதான், அவங்களோட கதியெல்லாம் அவ்வளோதாங்க ஐயா, அவங்களோட பெரிய நீதியெல்லாம் அவங்களுக்கு இருக்காது, அவ்வளோதான். அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. நான் காவல்துறைக்கு ஒரே ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், நீங்கள் வேலை பார்க்குறது உங்கள் யூனிஃபார்மு, அது உங்கள் வேலை, அவ்வளோதான். நான் எப்படி வக்கீல்னா வேலை அவ்வளோதான், நீங்கள் ஒரு ஆங்கர்னா வேலை அவ்வளோதான். அது மாதிரி யூனிஃபார்ம்ங்கிறது உங்கள் வேலை. நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டால் நீங்கள் சாதாரண ஆள், வேறு யாருமே இல்லை. சக மனிதனை மனிதனாக மதிங்க. நான் எங்கள் நாங்கள் எப்படி ஆர்மிக்காரங்களை மதிக்கிறோங்களோ அதுமாரி தான் மாநில போலீஸை மதிக்கிறோம். தவறான காவலர்களை நாங்கள் திட்டிக்கிட்டு தான் இருப்போம். நேர்மையான காவல் அதிகாரிகள் அருண் போன்றவர்களையோ, ச நம்ம சைலேந்திர பாபு ஐயா போன்றவர்களையோ, வெள்ளத்துறை போன்றவர்களையோ நாங்கள் திட்டுறது கிடையாது. அவங்க அவங்க வேலையை செய்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட் சொன்னால் அவங்க என்கவுண்டர் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் சொல்லி என்கவுண்டர் தப்பு அதற்கு, பட் டியூட்டியில் கரைப்படாமல் இருங்களேன், நேர்மையாக வாங்குற சம்பளத்துக்கு விசுவாசமாக இருங்க, உங்களை கண்டிப்பாக ஊரார் மதிப்பார்கள். நன்றி.